Welcome to South Indian Cooking. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி பார்த்திங்கன்னா நல்ல ஒரு டேஸ்டியான Mutton gravy தான் பார்க்க போகிறோம். அதுவும் குக்கரில் ரொம்ப குயிக்காக செஞ்சு முடிக்க போகிறோம். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம South Indian Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே ஆளுன்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிங்க. இப்போ இதை செய்யறதுக்கு வந்து நான் ஃபஸ்ட்டு ஒரு குக்கர் வச்சுக்கிறேன். குக்கர் வச்சு ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துறேன். இப்போ எண்ணெய் சூடாக இருந்தால் இதில் அரை ஸ்பூன் சோம்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துங்க. இப்போ ஒரு மூணு மீடியம் சைஸ் வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு இதோடு சேர்த்துங்க. இப்போ வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வரட்டும். இப்போ வெங்காயம் எந்த அளவுக்கு நல்லா கோல்டன் ப்ரௌனாக வதங்குதோ அப்போ தான் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணிடலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் மூணு துண்டு தேங்காய் எடுத்திருக்கேன். இப்போ இந்த தேங்காய் மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். இப்போ இதோட வந்து ஒரு ஸ்பூன் வந்து மிளகு சேர்த்துங்க. இப்போ அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே ரெண்டு துண்டு பட்டை, ஒரு மூணு லவங்கம், ஒரு ஏலக்காய் இது இதோடு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வெங்காயம் பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்திருக்கு. இப்போ இதில் வந்து நம்ம இஞ்சி பூண்டு விழுது ஒரு ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். இப்போ கொஞ்சமாக இதுலேயே பொடியாக நறுக்குன கொத்தமல்லி சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ நம்ம சேர்த்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வாசனை வரணும், அது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ ஒரு கேஜி மட்டன் எடுத்து நல்லா வாஷ் பண்ணிட்டு எடுத்து வச்சுருக்கேன். குழம்புக்கெல்லாம் இந்த மாதிரி போன் பீஸாக பார்த்து வாங்கிக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த மட்டனை வந்து நம்ம குக்கரில் சேர்த்துடலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துடலாம். இப்போ உப்பு சேர்த்ததுமே ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இந்த மட்டன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோடு நல்லா வேகட்டும். எப்பவுமே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோடு இது மட்டன் வேக சொல்லும் டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ பாருங்கள், நல்லா மூணு நிமிஷமாக வந்து நல்லா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோடு வெந்துன்னு இருக்குது. இப்போ வந்து இதில் நம்ம மசாலா பொருள் சேர்த்துடலாம். தண்ணி விட்டு நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். இப்போ காரத்துக்கு வந்து மூணு ஸ்பூன் சில்லி பவுடர், மூணு ஸ்பூன் தனியாத்தூள். இதுக்கு பதில் வந்து நீங்கள் வீட்லேயே அரைச்ச குழம்பு தூள் இருந்தாலும் ஒரு மூணு ஸ்பூன் சேர்த்துட்டு ஒரு மூணு ஸ்பூன் வந்து மட்டன் மசாலா சேர்த்துங்க. காரம் கரெக்டாக இருக்கும். இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கலந்து விட்ட பிறகு மீடியம் சைஸில் ரெண்டு தக்காளி எடுத்து நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த தக்காளியை வந்து இதோட அப்படியே சேர்த்துடலாம். இப்போ தக்காளி சேர்த்துட்டு வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷத்துக்கு மூடி போட்டு விடுங்க. இப்போ மட்டன் வந்து நல்லா மசாலா பிடிச்சி நல்லா வெந்து வரட்டும். இப்போ பாருங்கள், மட்டன் நல்லா மசாலா பிடிச்சி நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டு சேர்த்துடலாம். இப்போ இதை சேர்த்துட்டு மிக்சி ஜார்லேயே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதோடு சேர்த்துங்க. இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுங்க. இப்போ கன்சிஸ்டன்சி உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இன்னும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ பாருங்கள், கன்சிஸ்டன்சி இந்த அளவுக்கு இருக்குது. இப்போ இந்த அளவுக்கு இருந்தால் கரெக்டாக இருக்குங்க. ரொம்ப தண்ணியாகவும் வேணாம், ரொம்ப திக்காகவும் வேணாம். இப்போ இந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள், இது கரெக்டாக இருக்கும் கன்சிஸ்டன்சி. இப்போ இதுக்கு மேலே வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்துட்டு இப்போ நம்ம குக்கர் மூடி போட்டு மூணு விசில் மட்டும் விட்டு எடுத்துக்கலாங்க. ஏற்கனவே வந்து ஆறுலேருந்து ஏழு நிமிஷத்துக்கு மட்டன் நல்லா வெந்திருக்கு. அதனால மூணு விசில் விட்டால் மட்டும் போதுங்க. இப்போ ஸ்டீம் வந்து கம்ப்ளீட்டாக ரிலீஸ் ஆகுது. நம்ம குக்கர் ஓப்பன் பண்ணிவிட்டு நல்லா ஒரு கை நிறைய பொடியாக நறுக்குன்னு கொத்தமல்லி சேர்த்துடலாம். இப்போ ஒரு சிம்பிளான மெத்தடில் வந்து நல்லா டேஸ்டியான Mutton gravy பண்ணியிருக்கோம். இந்த கிரேவி வந்து ரைஸ், சப்பாத்தி, இட்லி இது எல்லாத்துக்குமே செம்ம சூட்டபுளாக இருக்குங்க. இப்போ நான் செஞ்ச மெத்தட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நீங்கள் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சவுத் இந்தியன் குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.